பாருங்க, என்னோட ட்ரெஸ்ஸில் இருக்க கயிறை பிடிச்சி கடிச்சிட்டு இருக்கு. காலமே நிறைய அடி வாங்கிச்சு இன்னைக்கு. அப்படிதானே மோனே?
ம்.
காலமே அடி வாங்கினில இன்னைக்கு நிறைய? ம், வாங்கினியா இல்லையா? வாங்கினியாடா வீக்குட்டி?
ம்.
எதுக்கு நீ சும்மா சும்மா கை வாங்கி அடிக்கிற? நீ அடிப்பியா யாராச்சும்?
ம்.
இனி யாராச்சும் அடிப்பியா?
No.
என்ன அடிப்பியா?
வா.
வா வா.
பா.
அடிச்சேன்னு வச்சுக்க, அவ்வளோதான்.
பா. பா.
என்னது?
பா.
பூசணிக்காவா? அதான் பறிச்சே இல்லைடா, இப்போ நிறைய கம்மி ஆயிடுச்சு. பூசணிக்காய் இப்போ இல்லை,
ம்.
பூசணிக்காய் இல்லை. உங்கள் தாத்தா வீட்டில் நிறைய பூசணிக்காய் இருக்கும். போறியா தாத்தா வீட்டுக்கு?
பா.
போறியா போகலையா?
டி.
சரி, இங்கே ஒரு டாட்டா காமி. அவங்களுக்கு டாட்டா காமி, டாட்டா காமி, டாட்டா காமி, பாய் காமி, பாய் காமி, பாய்.
ம்.
ஒரு முத்தம் கொடு, முத்தம் கொடுறா. கொடுப்பே மாட்டியா? இது என்ன கடிச்சிட்டு இருக்க நீ? சரி, ஏபிசிடி சொல்லு. ஏபிசிடி.
டே.
ஆ, B C D.